Malavai உடனடியாக ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
வந்திருக்கும் அணிகள் தங்களது வருகையை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். 1 மணிக்கு மேல வாங்கப்பட மாட்டாது என்பதை கமிட்டி சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நமது தூத்து லைன் நம்பர் முத்துராஜ்.
ஆடுகளத்தில் நாராயணபுரம், அதனை எதிர்த்து மானாட்டூர். 2 point Narayanapuram.
Sunrise Koottarankadu BSc
ஒரு வெற்றி புள்ளி நாராயணபுரம்.
ஒரு வெற்றி புள்ளி malavai.
கோட்டியில் இந்த ஆட்டத்தை தொடர்ந்து கல்லன்பரம்பு கூட்டாம்பள்ளி நண்பர்கள் sports கிளப் தயார் நிலையில் இருக்கவும்.
ஒரு வெற்றி புள்ளி நாராயணபுரம்.
கூட்டங்காடு கேப்டன் ஸ்டேஜ் வாங்க.
மாநாட்டூர் ஒரு வெற்றி புள்ளி. நாராயணபுரம், சாரி, நாராயணபுரம் வெற்றி புள்ளி.
மளவை 4.
ஒரு வெற்றி புள்ளி நாராயணபுரம். 1+2. இதற்கு அடுத்த போல் அகரம் அதனை ஏஜாடும் ஆறுமுகமங்கலம். களம் 2க்கு வரும் கேட்கிறோம். அகரம் அதனை எதிர்த்தாடும் ஆறுமுகமங்கலம். அகரம் ஆறுமுகமங்கலம். நாராயணபுரம் 10, மாநாட்டு 1.
கருங்குளம் கேப்டன் ஸ்டேஜுக்கு வாங்க.
நாராயணபுரம் 10, கருங்குளம்.
ஒரு வெற்றி புள்ளி.
நாராயணபுரம் ஒரு வெற்றி புள்ளி. இதனை அடுத்த அகரம் ஆறுமுகமங்கலம் உடனடியாக களம் 2க்கு தயார் நிலையில் கொண்டு கேட்கிறோம். 4 வெற்றி புள்ளிகள். 4 வெற்றி புள்ளிகள் மாநாட்டூர்.
ஒரு வெற்றி.
ஒரு வெற்றி புள்ளி malavai. 1+2. இந்த ஆட்டத்தை தொடர்ந்து கல்லன்பரும்பு கூட்டாம்பள்ளி நண்பர்கள் sports கிளப் கோட் ஏ.
நாராயணபுரம் ஒரு வெற்றி புள்ளி. நாராயணபுரம் 15, மாநாட்டு 5.
ஒரு வெற்றி. 11, sandow 4.
நாராயணபுரம் ஒரு வெற்றி புள்ளி.
சித்தார்த்த தூரம் போ. சொல்ல அடிச்சாலும் மேலே பறந்து போவோம். சொல்லிட்டோம்ப்பா, நான் சொல்லுவேன்னு சொல்லிட்டேன்.
ஒரு வெற்றி புள்ளி மாநாட்டு. ஆட்டம் களம் 2இல் கடைசி 5 நிமிட ஆட்டம். இதற்கு அடுத்தபடியாக அகரம் ஆறுமுகமங்கலம் தயார் நிலையில் கேட்டுக்கொள்கிறோம். மாநாட்டுக்கு 2 வெற்றி புள்ளிகள், நாராயணபுரம் ஒரு வெற்றி புள்ளி. அகரம்
2 வெற்றி புள்ளி. 3, sandow 7.
malavai நட்சத்திர ஆட்டக்காரர் ஜானகிராமன்.
Bonus 1 point, 2 point. கடைசி 4 ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி நாராயணபுரம். அகரம் நாராயணபுரம் ஒரு வெற்றி புள்ளி. 1 2 3 பாயிண்ட் நாராயணபுரம். அகரம் அதனை எதிர்த்தாடும் ஆறுமுகமங்கலம். உடனடியாக ஆடுகள் ஒன்று கேட்டுக்கொள்கிறோம். அகரம்
கல்லன்பரும்பு கூட்டாம்புளி நண்பர்கள் கோர்ட் ஏ.
நாராயணபுரம் 20
Sandow 7, malavai 14.
2 வெற்றி புள்ளி. கடைசி 3 வட்டம். நாராயணபுரம் 2 வெற்றி புள்ளி.
ஒரு வெற்றி புள்ளி malavai. மீண்டும் ஜானகி.
அகரம் ஆறுமுகமங்கலம் உடனடியாக ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கையில வச்சுக்காங்கப்பா. ஒரு வெற்றி.
அகரம் அதனை ஆறுமுகமங்கலம் உடனடியாக ஆடுகளம் 2இல் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் 2இல் அகரம் அதனை தேடும் ஆறுமுகமங்கலம்.
ஒரு வெற்றி புள்ளி malavai 15, sandow 9.
1 பாயிண்ட் நாராயணபுரம். கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிடம். மாநாட்டூர் ஒரு வெற்றி புள்ளி. அகரம் ஆறுமுகமங்கலம் உடனடியாக களம் 2இல் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அகரம் ஆறுமுகமங்கலம்
malavai 15,
உடனடியாக ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கிறோம். அகரம் ஆறுமுகமங்கலம்.
malavai 15, sandow 9.
மாநாட்டூர் ஒரு வெற்றி புள்ளி.
கடைசி 5 நிமிட ஆட்டம்.
அகரம் ஆறுமுகமங்கலம் உடனடியாக ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கிறோம்.
ஒரு வெற்றி புள்ளி 9.
களம்
நம்ம ஸ்கூல்.
நாராயணபுரம் ஒரு வெற்றி புள்ளி.
கல்லன்பரும்பு கூட்டாம்புளி நண்பர்கள் sports கிளப்.
நடந்த அடுத்து நாராயணபுரம் அணியினர் வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகிறது. நாராயணபுரம் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அகரம் ஆறுமுகமங்கலம். அகரம்
Sorry, third right. கடைசி 4 நிமிட ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி.
கோர்ட் ஏ கல்லன்பரம்பு கூட்டாம்புளி நண்பர்கள் sports கிளப் தயார் நிலையில் இருக்கவும்.
இருக்கிறோம். அகரம் ஆறுமுகமங்கலம்.
கடைசி 3 நிமிட ஆட்டம். Star raider Janai number 7.
ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கிறோம். அகரம் ஆறுமுகமங்கலம்.
கடைசி 2 நிமிட ஆட்டம். sandow 11, malavai 18. ஒரு வெற்றி புள்ளி malavai.